ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா மிகவும் பயனுள்ள சில வீட்டு சமையல் குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். தயிர் நீண்ட நேரம் புளிக்காமல் இருக்க இஞ்சியோட தோலை சீவி கொஞ்சம் தட்டி தயிரில் போட்டால் புளிக்கவே புளிக்காது. காய்ந்த மிளகாய் வறுக்கும் போது நெடி வரும். அவை வராமல் இருப்பதற்கு சிறிது உப்பு போட்டு வறுக்க வேண்டும். பச்சை மிளகாய் சீக்கிரம் வாடாமல் இருக்க அதனுடைய காம்புகளை கிள்ளிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது நீண்ட நாட்கள் இருக்கும். தோசை சுடும்போது தோசைக்கல்ல மாவு ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் கொஞ்சம் புளியை வெள்ளை துணியில் கட்டி தோசைக்கல்ல தேய்த்து எடுக்கணும். இதனால் தோசை சுடும்போது ஒட்டி கொள்ளாமல் வரும். தேங்காய் உடைத்த உடனே கழுவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதனால் தேங்காய் மேல் பிசுபிசுப்பு ஏற்படாமல் இருக்கும். தோசை மொறுமொறுப்பாக வறுப்பதற்கு நீங்கள் தோசைக்கல்ல சிறிது சர்க்கரையை போட்டு தோசை சுட்டிங்க அப்படின்னா மொறுமொறுப்பாக வரும். வாழைப்பழத்தோட காம்பு பகுதியை பிளாஸ்டிக்கால் சுற்றி வைத்து நான்கு நாட்கள் வரை பார்த்தாலும் அது கருகாமல் இருக்கும். கருவேப்பிலை காயாமல் இருப்பதற்கு ஒரு அலுமினிய பாத்திரத்தில் போட்டு மூடி வைத்தால் காயாமல் இருக்கும். இட்லி மாவு புளிக்காமல் இருப்பதற்கு வெற்றிலையோட காம்பை கிள்ளாமல் பாத்திரத்தில் குப்புறப்படுத்த போல் நீங்கள் போடணும். இதனால் ரெண்டு நாட்கள் ஆனாலும் கெடாமலும் புளிக்காமலும் இருக்கும். வறுத்த வெந்தயத்தை நீங்கள் சாம்பாரில் போட்டிங்க அப்படின்னா சாம்பார் மிகவும் சுவையாக இருக்கும்.
கிழங்குகள் சீக்கிரம் வேக வைப்பதற்கு பத்து நிமிடம் முன்னாடி நீங்கள் உப்பு கலந்த நீரில் ஊற வைத்து விட்டு வேக வைத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். வெயில் காலத்தில் பெருங்காயம் கட்டியாகிவிடும். அப்படி ஆகாமல் இருக்க பச்சை மிளகாயோட காம்பு எடுக்காமல் பெருங்காய டப்பாவில் போட்டிங்க அப்படின்னா பஞ்சு போல் மிருதுவாக இருக்கும். சப்பாத்திக்கு மாவு பிசைவதற்கு முன்னாடி கையில் சிறிதளவு உப்பை தடவிக்கிட்டீங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு ஒட்டாமல் இருக்கும். கோதுமை டப்பாவில் வண்டு பிடிக்காமல் இருப்பதற்கு சிறிதளவு உப்பு கலந்து வைத்தால் வண்டு பிடிக்காமல் இருக்கும். காப்பர் பாட்டம் பாத்திரம் மங்காமல் இருப்பதற்கு சிறிது உப்பையும் வினிகரையும் பாத்திரத்தில் மேலே பூசி துணியில் அழுத்தி தேய்த்திங்க அப்படின்னா பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும் போது புளிப்பு இல்லாத தயிர் அரை கரண்டி ஊற்றி செய்தால் மிக சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வைத்த தண்ணீரில் பாத்திரத்தை கழுவுனீங்க அப்படின்னா பாத்திரங்கள் பளிச்சுன்னு இருக்கும். ரசம் செய்யும்போது அது கூட தேங்காய் தண்ணீரை சேர்த்தீங்க அப்படின்னா அருமையாக இருக்கும். சமையலில் உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதில் உருளைக்கிழங்கு அரிச்சு போடலாம். இதனால் அது உப்பை எடுத்துவிடும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.